எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ ஒரு இயற்கை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by Buymote e shopping. Buymote e shopping application is one of the online shopping app. நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான பொருட்களுமே இந்த ஆப்பில் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உள்ளே போய்ட்டு செக் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா அந்த ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற தாவரம் கொழிஞ்சி, கொழஞ்சி செடின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பட்டாணி வகையை சார்ந்தது. இது ஒரு பூக்கும் தாவரம். இதோட ஆங்கில பெயர், அதாவது தாவரவியல் பெயர்னு பார்த்தா டெப்போரோசியா பர்புரே, ஃபேபேசிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இது ஆணிவேர் கொண்ட செடி. வறண்ட நிலத்தில் ஓரிரு நூறல்களை கொண்டே இது நன்கு வளரும். சாலையோரங்களில் தானே வளரும் இயல்பை கொண்டது. நன்செய் வயல்களில் மிதித்து இதனை தழை உரமாக பயன்படுத்துவர். இந்த தழை உரம் போட்ட இடத்தில் நெற்பயிர் பிற தழை உரம் போட்ட இடத்தை விட மிகச் செழிப்பாக வளரும். விளைச்சல் நன்றாக இருக்கும். இது இந்தியா மற்றும் இலங்கையில் பொதுவாக காணப்படும். இதன் முழு தாவரமே மருத்துவ குணம் உடையது. இதன் வேர் நாட்டு மருந்தாக பயன்படுத்தப்படும். செடியை வேரோடு பிடுங்கி நீரில் கழுவி விட்டு வேரை மென்று அதன் சாற்றை மட்டும் விழுங்கினால் வயிற்றில் உள்ள சூட்டு வலி 5-6 நிமிடத்தில் நீங்கும். வேர், பட்டை, விதை மற்றும் இதோட இலைகள் மூலம் சிறந்த மருத்துவத்தன்மைகளை கொண்ட கொழிஞ்சி செடி உடலுக்கு ஊட்ட சக்தியையும் எதிர்ப்பு சக்தியையும் அளிக்கிறது. சுவாச பாதிப்புகளை சரியாக்கி சளி மற்றும் ஆஸ்துமாவை விரட்டும். குஷ்டம் முதலிய சரும வியாதிகளுக்கு மருந்தாகிறது. உடலில் உள்ள வீக்கத்தை கரைக்கும். குடல் புண்களை சரி செய்யும். இதய பாதிப்புகளை சரி செய்து இரத்த நச்சுக்களை அழிக்கும். வயிற்று பூச்சிகளை அழித்து மலச்சிக்கலை போக்கும் தன்மை உடையது. இதன் இலைகளை பொடியாக்கி உணவிலும் கூட பயன்படுத்தலாம். இந்த செடியின் இலைகளை நன்கு கழுவி நல்லெண்ணெய் விட்டு வதக்கி காய்ந்த மிளகாய், மல்லி, ஜீரகம், புளி, உப்பு சேர்த்து அரைத்து துவையலாக உண்டால் உடலுக்கு குளிர்ச்சி அளித்து உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கொழிஞ்சி, துளசி, ஆவாரை, கீழாநெல்லி மற்றும் கிராம்பு இவற்றை உலர்த்தி பொடியாக வைத்துக்கொண்டு தண்ணீரில் கொதிக்க வைத்து பனைவெல்லம் கலந்து தேநீராக பருகி வர தலைவலி, உடல் வெம்மை போன்றவை நீங்கி உடல் அசதி விலகும். மேலும் இதன் வேரானது கல்லீரல் வீக்கம், வயிற்று வலி, மூச்சிரைப்பு, நெஞ்சு வலி, சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு பயன்படுது. மேலும் இதன் விதைகளை கூட மருந்தாக பயன்படுத்தலாம். கொழிஞ்சி இயற்கை சத்து உரம், பயிர்கள் செழித்து வளர உதவுகிறது. கொழிஞ்சி உரத்தில் தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து மிகுந்து இருக்கிறது. Thank you.